நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டங்கள் ஆயுள் ரேகையில். திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன், அதிர்ஷ்டங்கள் ஆயுள் ரேகை, அதான் இன்றைக்கு தலைப்பு. இப்போ நம்ம கையில் அதிர்ஷ்டங்கள் நிறைய இருக்கு. அது ஆயுள் ரேகையில் எப்படி அதிர்ஷ்டம் இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக புரியும். நம்மளுடைய ஒவ்வொரு காணொலியும் ரொம்ப சிறப்பான பகுதிக்கு இப்போ வந்துகிட்டு இருக்கோம். அதாவது இந்த பெருவிரல் இருக்குல்லையா, கட்டை விரல், கட்டை விரலை சுற்றி வர்றது ஆயுள் ரேகை. அந்த ஆயுள் ரேகை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து தான் அதிர்ஷ்டம் உள்ளவர்களா அதிர்ஷ்டம் இல்லாதவர்களா, கண்டம் வருமா மாரகம் வருமா, எப்பொழுது மாரகம் வரும், எப்பொழுது அதிர்ஷ்டம் வரும், நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், வாழ்க்கையில அனுபவ வாழ்க்கையை நல்லா சந்தோஷமா அனுபவிக்கிறவங்க யாரு, பிரயாணம் பண்றவங்க யாரு, பிரயாணம் அடிக்கடி பிரயாணம் பண்றவங்க யாருங்கிறத ஆயுள் ரேகை வச்சு கண்டுபிடிக்கலாம். சந்தோஷமான வாழ்க்கை, அதாவது இல்லறம் சந்தோஷமா இருக்குமா, சண்டை சச்சரவோட இருக்குமா, இல்லை எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, இந்த ஆயில் ரேகை இப்படி சுக்கிரமேட்டை சுற்றி வந்ததுன்னா இது செவ்வாய் மேடு, இது செவ்வாய், இது எல்லாமே சுக்கிரன் சார். இப்போ செவ்வாய் வந்து ஆன்ம ஆன்மீக், அதாவது ஆண்மை, வீரம், ஆண்மை, சண்டை சச்சரவு செவ்வாய், ஆண்மை ஆண்மை, இது பெண்மை. சுக்கிரன் வந்து பெண்மை இல்லையா, இது வந்து ஆசை, ஆசை, இது வந்து ஆண்மை, இது வந்து ஆண்மை சார், ஆண்மை ஆசை. இதை ரெண்டையும் சுத்தி தான் இந்த வாழ்க்கை ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகை வருது. இந்த ஆயுள் ரேகை ஃபுல்லா வந்துருச்சுன்னு வச்சுங்க, நீங்க வாழ்க்கையை நல்லா சந்தோஷமா வாழ பிறந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த செவ்வாய் மேடு, இங்க ஒரு செவ்வாய் இருக்கு, கீழ் செவ்வாய், இங்க மேல் செவ்வாய். இந்த செவ்வாய் நல்லா உப்பலா இருந்தாவே ஆண்மை உடையவர்கள், வீரம் உடையவர்கள், விவேகம் உடையவர்கள், அதாவது சமாதானம், சண்டை சண்டை குணம் உள்ளவர்கள், சண்டையை சமாதானம் செய்பவர்கள், அதாவது மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள், நிலவலம் உள்ளவர்கள், சொத்து பத்து உள்ளவர்கள், சகோதர பாசம் உள்ளவர்கள், மக்கள் மீது பிரியம் உள்ளவர்கள் அப்படிங்கிறது இந்த செவ்வாயை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு செவ்வாயுடைய காரகத்துவம் தெரியும். இப்ப செவ்வாயையும் சுக்கிரனையும் சுத்தி வருவது ஆயுள் ரேகை.
இந்த ஆயுள் ரேகை எல்லாருக்குமே பிரச்சனை இல்லாமல் வரதில்லை சார். ஒரு சில பேருக்கு லைட்டாக வரும், ஒரு சில பேருக்கு நல்லா திக்காக வரும், ஒரு சில பேருக்கு இந்த குறுக்கு அந்த பாருங்க இப்படியே வரும், இப்படியே வரும், அந்த பாதி அளவுக்கு வரும். அதாவது ஒன்று ஒன்றுக்கு நம்ம சொல்ல போகிறோம். இப்போ இந்த ஆயுள் ரேகை வந்து குருமேட்லேருந்து ஒரு சில பேருக்கு ஆரம்பிச்சு வரும் சார். குருமேட்லேருந்து ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் தான் புத்தி ரேகை இங்கே ஆரம்பிக்கும். இது வந்து குருமேட்லேருந்து ஆயுள் ரேகை ஆரம்பித்து வந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு அதிகாரம் உள்ளவர்களாக பிறக்கும் பொழுதே ஒரு அதிகாரம், அன்பு, ஆசை, பாசம், காதல் இதெல்லாமே நல்லா சிறப்பாக இருக்கும் சார். ஒரு அதிகாரமான பொசிஷனுக்கு போயிருங்க சார். உங்களுடைய ஆயுள் ரேகை அப்படி இருக்கு. இந்த ஆயுள் ரேகை முழு வட்டமாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கை நல்லா சிறந்து இருக்குதுன்னு அர்த்தம். இந்த ஆயுள் ரேகையில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அங்கே பிரச்சனை உண்டாகும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம செவ்வாய் இருக்கு இல்லையா, செவ்வாய் நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரனும் செவ்வாயும் நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும். இப்போ இந்த சுக்கிர ரேகை, இந்த ஆயுள் ரேகை இப்படி சுற்றி வருது சார், குருமேட்லேருந்து வருது. நல்ல சிறப்பான ஆயில், அதாவது ஆயில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த ஆயிலில் ஏதாவது வெட்டு துண்டு, வெட்டுன்னா இப்படி வராது, தீவுன்னா இப்படி வர்றது, துண்டுன்னா இப்படி வர்றது. இந்த மாதிரி வெட்டு துண்டு தீவு இல்லாமல் இருந்துருச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கையை சந்தோஷமாக, இன்னும் செவ்வாயும் நல்லா இருக்கணும், ஆண்மையோடு வீரத்தோடு சந்தோஷமா அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகியதை இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு சில பேருக்கு இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, இப்படி வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுங்க, நீங்க திருமணம் செய்யக்கூடாது. திருமணம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குழந்தை இருக்காது. ஒண்ணு, ஒரு ஆண்மையாய் ஆண் ஆண்களா இருந்தால் பெண்களை கண்ட போதே நடுக்கம் வந்துடும், அவங்கள தொட முடியாது, பயம் வரும். பயம், துக்கம், துயரம் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆயுள் ரேகை இப்படி இப்படி சுக்கிரமேட்டை அப்படி பாதியா வந்ததுன்னா திருமணம் செய்தாலும், கட்டாயப்படுத்தி திருமணம் செஞ்சு வச்சாலும் அந்த வாழ்க்கையில வெற்றிகரமாக நடக்க முடியாது, குழந்தை இருக்காது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இந்த ஆயுள் ரேகை நல்லா சுத்தி நல்லா இருக்கு சார். நல்லா இருந்தாலும் இதுல வந்து இங்க கூடவே இன்னொரு ரேகை இருக்கும், அது வந்து இரட்டை ஆயுள் ரேகைன்னு சொல்லுவோம், செவ்வாய் ரேகை பலமா இருக்குன்னு சொல்லுவோம். இப்படி ஃபுல்லா வரும் சார். இது வந்து செல்வாக்கு ரேகைகள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி செல்வாக்கு ரேகைகள் சுக்கிரமேட்டில் அதிகமா இருந்ததுன்னா உங்களுக்கு தொடர்புகள் அதிகமா இருக்கும், காதல் ஆசை அதிகமாக இருக்கும். அதாவது ஒருவரோடு நீங்கள் அதாவது ஒருவரோடு குடும்பம் நடத்த முடியாது, நிறைய பேரோட தொடர்புகள் ஏற்படுத்தும். இந்த சுக்கிரமேடு நல்லா இருந்து இந்த ஆயில் ரேகை நல்லா பிரச்சனை இல்லாமல் இருந்து செவ்வாய் ரேகை நல்லா இருந்து இந்த செல்வாக்கு ரேகை இருந்ததுன்னா நிறைய தொடர்புகளை ஏற்படுத்தும்.
இதுலயே இப்படி குறுக்க ஒரு ரேகை இருந்துச்சு, அது வளைகுறின்னு சொல்லுவோம். இந்த வளைகுறி சுக்கிரமேட்டில் இருந்துச்சுன்னா காதல், அன்பு, ஆசை, பாசம் தீரவே தீராது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும். இப்ப சாப்பாடு சாப்பிட்றோம்னா ஒரு சில பேர் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, நிறைய விரும்பி சாப்பிடக்கூடிய சுக்கிரன்னா ஆசை. அதுல வந்து சுக்கிரமேட்டில் ஒரு வளைகுறி இருந்ததுன்னா ஆசை தீரவே தீராது, ஆசை தீராது. முக்கியமா ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய அந்த காதல் ஆசை, அன்பு ஆசை, அந்த அந்த ஆசை தீரவே தீராது. லாஸ்ட் வரைக்கும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாசி வாய்ப்புண்டு. இது வளைகுறினா பெண்களை தூண்டில் போட்டு, மீனை தூண்டில் போட்டு எப்படி இழுக்கிற பார்த்தீங்களா, அந்த மாதிரி தூண்டில் போட்டு இழுக்கக்கூடிய ஒரு பவர் இருக்கும். அவங்க உடம்புல வந்து ஒரு அழகு இருக்கும், ஒரு பவரான ஒரு நல்ல ஒரு ஆணையும், ஆணா இருந்தால் பெண்ணை, பெண்ணா இருந்தால் ஆணை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு கவர்ச்சி அவங்கள்ட்ட இருக்கும், அழகு அவங்கள்ட்ட இருக்கும், ஒரு திறமை, ஒரு பார்த்த உடனே ஒரு பத்திக்கும், ப பத்திக்கிச்சு பத்திக்கிச்சுன்னு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பத்திக்கிற ஒரு எண்ணம் வரும். இந்த சுக்கிர மேடு இருந்தாவே அந்த ரெண்டு பேருக்கும் காதல் ஆசை தீராது, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கிர அந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகையில ஒரு வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் வரல வராமல் இருந்ததுன்னா நல்ல விஷயம். இதுலயே இந்த ஆயில் ரேகை என்ன பண்ணும், நேரம் இப்படி வந்து சந்திரமேட்டில் முடியும் சார். இந்த ஆயில் ரேகை இப்படி வந்து சந்திரமேட்டில் முடிஞ்சுதுன்னா, இப்போ ஒரே மாதிரி ஆயில் ரேகை எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை, ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அதனால நான் பொதுவான பலன் சொல்றேன்னா உங்க கையை பாருங்க, இதுல நான் சொல்றதுல எப்படி இருக்கு, எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி பலன் நீங்க எடுத்துக்கலாம். இப்ப இந்த சந்திரமேட்டில் வந்து முடியுது சார். ஆயில் ரேகை சந்திரமேட்டில் முடிந்து முடிஞ்சாக்க தாய் பாசம் அதிகமாக இருக்கும். அதாவது பிரயாணம் அதிகமாக பண்ணுவாங்க, பிரயாணத்திலே நிறைய காலமே வாழ்க்கையே பிரயாணமா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் பிரயாணம் மூலமாக வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இந்த சந்திரமேட்டில் ஆயில் ரேகை சந்திரமேட்டில் முடிஞ்சதுன்னா தாய் பாசம் அதிகமாக இருக்கும். வெளியூர், வெளிநாடு எல்லாம் உள்ளூர்ல இருந்தாலும் பிரயாணம் நிறைய செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பிரயாணம் உள்ளூர்ல இருக்க மாட்டாங்க, வெளியூர், வெளிநாடு, வெளி தேசத்துல வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த இப்படி சுத்தி இந்த செவ்வாய் மேட்டையும் சுக்கிரமேட்டையும் சுத்தி ஆயில் ரேகை வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, நல்லா வாழ்க்கையை வாழ பிறந்தீங்க. அதுல பாதியா வந்துருச்சுன்னா திருமணத்தில் விருப்பம் இருக்காது. அப்படியே திருமணம் செய்தாலும் குழந்தை இருக்காது. அப்படியே குழந்தை இல்லைனாலும் அந்த உடல் உறவு, அந்த இன்பத்தில் ஆசை இருக்காது. சுக்கிரன் அதிகமா இருக்கு சார். வண்டி, நல்ல வண்டி, சிறப்பான பெரிய வண்டியா வாங்கணும். அதாவது மிருகங்கள், நான்கு கால் மிருகங்கள் மீது ஆசை அதிகமாக இருக்கும், பாசம் அதிகமாக இருக்கும். வண்டி, வாகனம், சொத்து, சுகம், ஏ டு ஜெட்டு எல்லாத்து மேலேயும் ஆசை இருக்கும் சார். சிறப்பாக வீடு கட்டணும், நல்லா அழகா அலங்காரம் பண்ணிக்கணும், நல்ல ஆசையை அனுபவிக்க வேண்டும் என்று பிறந்தவர்களுக்கு இந்த சுக்கிரமேடும் செவ்வாய்மேடும் நல்லா இருந்து இந்த ஆயுள் ரேகை நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. கொடுத்து வைத்தவர்கள், இங்க வாழ பிறந்தவர்கள், வாழ தகுதியானவர்கள். ஒரு சில பேருக்கு வியாதியே வந்துகிட்டு இருக்கும். அவங்களை எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கிறது? இந்த ஆயில் ரேகையை வச்சு எல்லாமே கண்டுபிடிக்கலாம் சார். ஆயில் ரேகையை வச்சு, ஆயில் ரேகை இப்படி நல்லா வந்துருச்சுன்னா சிறப்பான அமைப்பு.
இந்த ஆயில் ரேகை இப்படி வரும் சார். இப்படி வந்ததுன்னா சங்கிலி தொடர்னு சொல்லுவோம். இது வந்ததுன்னா வியாதி அதிகமாக வந்துகிட்டு இருக்கும், வியாதி வரும். இந்த மாதிரி சரியில்லாமல் வந்ததுன்னா வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல திக்கா வந்ததுன்னா உடல் பலம் அதிகமாக இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். லைட்டா வந்ததுன்னா மூளை பலத்தால் வாழ்வில் வெற்றி அடையக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கை எவ்வளவுக்கு எவ்வளவு சுத்தமா நீட்டா நல்லா சகப்பா இருக்கோ அவங்க வேலை செய்யாமல் சந்தோஷமாக இருக்க பிறந்தவர்கள் சொல்லிக்கலாம். ஒரு சில பேருக்கு கரடு முரடா இருக்கும், அழுக்கா இருக்கும், ஒரு மாதிரி கருப்பு கலரா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி ஈஸியாக உங்களுக்கு எந்த ஒரு எதுவுமே தெரியலனாலும் உங்க கையை பார்த்தோன்னா கை எவ்வளோ தூரம் அழகா இருக்கு பார்த்தோன்னா ஒரு சில பேருக்கு அப்படியே நம்ம ரோஸ் மாதிரி அழகா சக சக சகன்னு இருக்கும். அவங்களுக்கு அவங்கள பாருங்க, நோட் பண்ணி பாருங்க. அவங்க எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. நல்ல சாப்பாடு, நல்ல உறக்கம், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. பணம் படைத்தவராக பதவியில் இருப்பவராக இருப்பார். உங்க கையை பாருங்க. இந்த சுக்கரமேடு நல்லா இருந்து செவ்வாமேடு நல்லா இருந்து ஆயுள் ரேகை பிரச்சனை எல்லாம் பங்கப்படாம இருந்துருச்சுன்னா நீங்கள் வாழ்க்கையை வாழ பிறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் கரடு முரடா இருக்குன்னா கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். ரேகை திக்கா இருந்ததுன்னா உழைச்சி உடம்ப உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும். லைட்டா இருந்ததுன்னா மூளை பலத்தால் முன்னுக்கு வரவங்கன்னு செஞ்சுக்கலாம். இப்ப இந்த செவ்வாய் மேடு இருக்குங்க. இந்த செவ்வாய் மேட்டுல இருந்து ரேகை அப்படி வருது சார், குறுக்க வருது. செவ்வாய் மேட்டுல இருந்து ரேகை குறுக்க வந்துருச்சுன்னா இந்த மேல் செவ்வாயிலிருந்து வந்தாலும் சரி கீழ் செவ்வாயிலிருந்து இருந்தாலும் அந்த குறுக்கிடுது பார்த்தீங்களா, இந்த ஆயில் ரேகை குறுக்கு குறுக்கிடுற வயசுல சண்டை சச்சரவு கலவரம் வியாதி ஏதாவது ஒன்றும் வராம இருக்கவே இருக்காது. இது எவ்வளவு தூரம் நீளமா போதோ போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, கேஸு இந்த மாதிரி அலையக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். எத்தனை ரேகைகள் இருக்கோ அத்தனை எதிரிகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. எதிரிகளால் தொல்லை எவ்வளவு தூரங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஆயில் எவ்வளவு தூரம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இப்போ இவ்வளவு இதுதான் ஆயில் ரேகை இவ்வளவுதான் வருது, இதோட நின்று போச்சு. ரெண்டு கையிலையுமே ஆயில் ரேகை இவ்வளவுதான். உடனே ஆயில் சின்னதுன்னு நினைச்சிடக்கூடாது, மற்ற ரேகைகளும் பார்க்க வேண்டும். இப்ப இந்த ஆயில் ரேகையில இந்த இடத்துல வந்து ஒரு பெருக்கல் குறி வருது. ரெண்டு கையிலையும் ஆயில் ரேகை வருது, பெருக்கல் குறி வந்துருது. ரெண்டு கையிலையுமே ரைட்டு லெஃப்ட் ரெண்டுலையுமே பெருக்கல் குறி வருது. அதோட ஆயில் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இப்ப இந்த மாதிரி வர்றது ரேர் அமைப்பு. இந்த மாதிரி வந்ததுன்னா அது உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுக்குள்ளார ஆயில் முடிஞ்சு போச்சு அர்த்தம் அர்த்தம். ரெண்டு கையிலையும் இருந்ததுன்னா ஆயில் முடிஞ்சிருச்சு, அதோட முப்பது வயசோட மரண மரணம் வந்துடும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ஆயில் ரேகை வருது இல்லையா, இந்த ஆயில் ரேகையிலேயே அதாவது இருதய ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகை, அதே மாதிரி ஆயில், இது மூணுலையும் இருதய ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, ஆயில் ரேகை, இதுல மூணுலையும் ஒரே இடத்துல இந்த மாதிரி வெட்டு தீவு இல்லைன்னா விடுபடுவது, மூணுலையும் ஒரே மாதிரி விடுபட்டுன்னா அந்த வயதில் உங்களுக்கு மாரகத்துக்கு நிகரான கண்டம் வரும். மாரகமும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஹார்ட் அட்டாக் வரும். இப்போ ஆயில் இருதய ரேகையில பிரச்சனைனா ஹார்ட் அட்டாக் வருவதற்கு, ஹார்ட் அட்டாக் வந்து திடீர்னு இறந்து போயிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதையும் ஆயில் ரேகையில வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆயில் ரேகையிலையும் தெரியும் ஒன்று ஒன்றையும் வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்களா, சந்தோஷமா வாழ்க்கை நடத்துவாங்களா, ஏ டு ஜெட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு இந்த ஆயில் ரேகையை வந்து ஆயில் ரேகைங்கிறது ஆயிலையும் குறிக்கும். ஆயில் பலம், உடல் பலமா மூளை பலமா, ஆயில் உடல் பலமா மூளை பலமா, சந்தோஷமான வாழ்க்கையா, வாழ்க்கையை அனுபவிக்க முடியுமா, சந்தோஷமான இல்லறம் இருக்குமா, இல்லறத்தில் கசப்பு வருமா, இல்லறமே நடத்த முடியாது, குழந்தையே இருக்காது, அந்த மாதிரி இருக்கிறதையும் கண்டுபிடிக்கலாம். பிரயாணம் உண்டா, பிரயாணம் இல்லையா, ஊர் நிறைய ஊருக்கு பிரயாணம், தாய் பாசம் உண்டா, தாய் பாசம் இல்லையா, வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ முடியுமா முடியாதா, உங்களுக்கு வாழ்வதற்கு கொடுப்பனம் உண்டா இல்லையா. ஒரு சில பேர் ஆசையிலேயே இருப்பாங்க. சுக்கிரமேடு நல்லா இருக்கு சார், சுக்கிரமேடு செவ்வாய்மேடு நல்லா இருந்தா அவர்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள், சந்தோஷமா வாழணும், நான் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா செலவு பண்ணி நல்லா சுகமா அனுபவிக்கணும்னு இருக்கிறது தான் அவங்களுக்கு அவங்களுடைய எண்ணமே அப்படிதான் இருக்கும். வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம்லாம் இருக்காது. அதுவா முன்னுக்கு வந்தாதான் இயற்கையா அவங்களுடைய கூட, அதாவது இந்த ஆயுள் ரேகைக்கு கீழே வந்து பூர்வீகமான சொத்து பத்து இருக்கும். இந்த மாதிரி சுக்கிரனும் செவ்வாயும் நல்லா உயர்வா இருந்து ஆயுள் ரேகை பிரச்சனை இல்லாமல் இருந்துருச்சுன்னா பூர்வீகமாக அவங்களுக்கு நலபலம் இருக்கும். புத்தி ரேகை நல்லா இருக்கும். புத்தி ரேகை கம்மியாக இருந்துச்சு வச்சுக்க, அதாவது குறுகிய மனம் படைத்தவர்களாக இருப்பார்கள். சந்தோஷத்தை மட்டுமே விரும்புவார்கள். நல்ல சந்தோஷம், அதாவது வண்டி மாடு வாகனம், சுக்கிரன்னா வண்டி மாடு வாகனம், வீடு நிலபலம் சொத்து பத்து, இதை ஆசையாக அன்பாக அனுபவிக்கக்கூடியவர்கள். வாழ பிறந்தவர்களுக்கு சுக்கிரமேடு நல்லா இருக்கும் சார். வளைகுறியோட பிறந்துருச்சுன்னா அவங்களுக்கு குறையொன்றும் இல்லை. புத்தி ரேகை சின்னதா இருந்ததுன்னா சந்தோஷத்தை மட்டும்தான் நினைப்பாங்க. புத்தி ரேகை நீளமா இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே தியாக உள்ளத்திலிருந்து நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை அமைவதற்கு வாய்ப்புண்டு. ஆயுள் ரேகையை பாருங்க. ஆயுள் ரேகை சின்னதா இருக்கா, பெருசா இருக்கா, சங்கிலி தொடர்பா இருக்கா, மொத்தமா இருக்கா, கை நல்லா அழகா இருக்கா, இதெல்லாம் நிறைய விஷயம் பார்க்கணும் நம்ம. பெருவிரல் நல்லா மொத்தமா இருக்கா, கைக்கு தகுந்த மாதிரி பெருவிரல் பெருசா இருக்கா, பெருவிரல் சின்னதா இருக்கா, பெருவிரல் குண்டா இருக்கா, இதெல்லாம் பார்த்து இந்த ஆயில் ரேகை நல்லா வெட்டு துண்டு இல்லாம இருந்துருச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைய வரும். இன்னும் ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா, ஆயில் ரேகையிலேருந்து ஒரு மேட்டுக்கு இந்த ரேகை போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆயில் ரேகையிலேருந்து எந்த மேட்டுக்கு போனாலும் அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். இப்போ குரு மேட்டுக்கு ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை போயிருச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக உங்களுடைய என்ன ஆசைகள் நிறைவேறும். உங்க மனசுல அடி மனசுல ஒரு ஆசை இருக்கும், அந்த ஆசை நிறைவேறி ஒரு நல்ல ஒரு ஆளுமை தன்மையுள்ள வேலை கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகையிலேருந்து சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போயிடுச்சுன்னா அந்த வயசுல பர்மனண்டான ஒரு வருமானம் வரும், அரசாங்க வேலை கூட கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்ப சூரிய மேட்டுக்கு போயிடுச்சுன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வாக்கு, புகழோடு செல்வம், மனைவி வந்த பிறகு வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது, இது மாதிரி நிறைய புகழோடு செல்வம். சூரிய மேட்டுக்கு போயிடுச்சுன்னா புகழோடு செல்வம்னு வச்சுக்கோங்க.
இப்போ ஆயில் ரேகை இருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். உங்களுக்கு நீங்கள் வியாபாரியாக இருப்பீர்கள், வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பீர்கள், தொழிலதிபராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மேடுகளுக்கு சென்றால் நல்லது. இல்லைன்னா அப்படி லைட்டாக அப்படி ஒரு கோ கோடு வருது, மேலே வருதுன்னு வச்சுங்க, அந்தந்த வயசை பார்க்கணும். அந்த வயசுல நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஏதாவது ஒரு நல்லது எல்லாம் நடக்கிறது இந்த ஆயில் ரேகை தான். இதுதான் அதிர்ஷ்ட ரேகைன்னு சொல்லுவோம். ஆயில் ரேகையில அதிர்ஷ்டங்கள் நிறைய ஒளிஞ்சிருக்கு. உங்க ஆயில் ரேகையை பாருங்க. மேல் நோக்கின கிளைகள் லைட்டா வந்துருச்சு. இப்போ ஒரு ஆயில் ரேகை வருது சார், இதுல மேல் நோக்கான கிளை அந்தந்த வயசுல வருதுன்னு பாருங்க. அந்தந்த வயசுல உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, அப்புறம் அதிர்ஷ்டம் நடக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். உங்க கையை பார்த்தோன்னே அந்த ஆயில் ரேகை இந்த செவ்வாமேடு சுக்கரமேடு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருக்கா, தீவு இல்லாம இருக்கான்னு பாருங்க. ஆயில் ரேகை எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எவ்வாறு வாழ பிறந்து இருக்கிறீர்கள், வியாதி வருமா வராதா, எந்த வயசுல வியாதி வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆரோக்கிய ரேகை ஆயில் ரேகையை வெட்டும்னா மரணம். ரெண்டு கையிலையும் இந்த ஆரோக்கிய ரேகை போயிட்டு ஆயில் ரேகையை வெட்டுச்சுன்னா அந்த இடத்தில் மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு, மரணத்துக்கு நிகரான கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையா இருக்கணும். முன்னாடியே பார்த்துட்டோம்னா ரொம்ப எச்சரிக்கையா இருந்தால் அந்த அந்த இடத்துல வியாதி வரும் சார். வியாதி வரும்பொழுது இன்னும் சொல்ல போனால் அந்த புதன் மேட்டிலேருந்து இரு ஆயில் இருதய ரேகையை வெட்டி போச்சுன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையா இருக்கணும். இது மாதிரி நிறைய விஷயம் நம்ம கையில நிறைய ஒரு அதிசயமான அதிர்ஷ்டமான விஷயங்கள் நம்ம கையில நிறைய இருக்கு. அதனால உங்க கையை பாருங்க. உங்க கையை பார்த்துட்டு உங்களுக்கு ஜாதகம், அதாவது அஸ்ட்ராலஜி தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, உங்களுக்கு பிறந்த நேரம் பிறந்த இது ஜாதகம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, கையை பார்த்த உடனே ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி நான் சொல்றேன். உங்க கை தான் உங்களுடைய வாழ்க்கை கண்ணாடி. அந்த கண்ணாடியை நீங்க கையை பார்த்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில் நீங்க எப்படி போக போறீங்க, என்ன செய்ய போறீங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுல முக்கியமான ரேகை முதல்ல எடுத்தோன்னு பார்க்கறத நம்ம ஆயில் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஆயில் ரேகையை பார்த்தா தான் நம்ம எப்படி வாழ போறோம், நம்ம வாழ்க்கையினுடைய ஸ்டைல் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் கையை பாருங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.